அவன் இல்லண்ணே, எங்க போயிட்டானே. வரான் பாரு அந்த பக்கம்.
இது ஏர்வாடியில் உள்ள கூடு. நம்ம பார்த்த அந்த செட்டு செட்டாக இருந்த கூடை வந்து இந்த வண்டியில் தான் வச்சு கொண்டு போவாங்க. நான் சைடில் ஆங்கிலம் இருக்குது பாருங்கள். இதில் ஒரு கூடை வந்து ஃபஸ்ட்டு செட் பண்ணிடுவாங்க. ரெண்டாவது கூ மூணாவது கூடை மேலே அப்படியே ஒன்று ஒன்றா ப்ளஸ் பண்ணி ஒரு ஆள் இருப்பாங்க உள்ளே இருந்து கூடை வந்து ரன் பண்ணுவாங்க. மணி வந்து ரெண்டு மணி ஆச்சு. வெடி டமால் டுமால் சவுண்டு கேட்டோட எல்லாம் வர்றா இல்லை. கூட செட் பண்ணும்போது பார்க்கலாம். எனக்கு சிவா பார்ப்போம். அதுக்கப்புறம் அது அவனுக்குள்ளே போய் பார்ப்போம்.
கண்டுபிடிச்சாச்சுல. அப்துல் மாதிரி ரெண்டு குடல் இருக்கு.
மன்னர் இவன் வர்றான்னு நானும் நாகேந்திர சேதுபதி, வீரேந்திர சேதுபதி, நாகேந்திர சேதுபதியா வா. வெடி விட்டுட்டாலே கூடு ஸ்டார்ட் ஆயிருந்தா இருக்கும். உனக்கு தூக்கி வச்சுட்டு வரட்டும் சரியா? கொடியை ஏ இதை கூட்ட காக்கா கோழி கிடையாது. ஆ சரிங்க. என்ன இது யாரோட இது? சரி சரிக்கா. ஆமாம் ஆமாம். என்ன எல்லாருக்கும் தெரியுது இது எடுக்க வாண்டு. ஏ யாரு? சில பேரை விட்டுருவானோ, சில பேரை ஓடி வருவானோ. இது எங்க நம்மளோட சாவி எடுத்துக்கிட்டியா? அப்புறம் இங்கனக்குள்ள நம்ம வரும்போது இங்க ஒரு கடை இல்லையே, இது வேறயா?
அங்க போயிட்டியாக்கே என்ட்ரன்ஸுக்கு? அதுக்கு போனேன்.
ம் தூக்கி போட்டு வாங்கிட்டாப்லையோ?
ஐம்பது ரூபா ஐம்பது ரூபா.
இதுதான் போகிறேன்.
ஏன் அழுத்துறீங்க?
இன்ஸ்டாக்குள்ள இதுக்குள்ள கூட போட்டுருக்கலாம்.
ஐம்பது அறுபது பத்து அறுபது. இல்லை, அவங்க ரெண்டு கிளாஸ் கணக்கு.
சொல்லுங்கக்கா. ம் போயிட்டாங்க எல்லாரும்.
எங்கடி வாங்கணும்? இதான் நம்ம வீட்டில் இருக்குது.
காக்கெல்லாம் போடுறோம், காக்கெல்லாம் போடுறோம், காக்கெல்லாம் போடுறோம், காக்கெல்லாம் போடுறோம்.
பொம்மைங்க பொம்மைங்க அழகழகான பொம்மைங்க, எதை எடுத்தாலும் நூறுரூவா நூறுரூவா. பொம்மைங்க பொம்மைங்க அழகழகான பொம்மைங்க, எதை எடுத்தாலும் நூறுரூவா நூறுரூவா. வாங்க, கலர் கலரான பொம்மைங்க, எதை எடுத்தாலும்.
திருக்குர்ஆன் தமிழாக்கம் இலவசம். தமிழாக்கம் இருக்குண்ணே, இலவசம் தான்.